ஆக்குவான், ஒல்லியால தண்டி ஆக்கிடுவான்.
என்ன பார்ப்பான்.
பணம் கொடுத்தா பத்தும் செய்வான்.
நம்ம உண்மைதானே?
சொல்லுவாங்கல்ல, பணம் பாதாள வரைக்கும் போகணே.
ஓ, பாதாள வரைக்கும் போகணும்னு சொல்லுவாங்களோ?
ஆமா, பணம் பத்தும் செய்யும்.
அவன் 10 சொல்லுவாங்கல்ல. ஆமா,
அதை நம்ம மாமட்ட இருந்தா 11 செய்யும்.
அவன் 12 அவனு செய்யும். அதோடு அவனுக்கு இருந்தாலே போதுமே, பணம் இருந்தா அவன்கிட்ட போதும், என்ன வேணாலும் பண்ணுவான். வில்லுக்கு போயிட்டு இருந்தா துட்டை கொண்டு போனா ஒழுங்கா வீட்டுக்கு கொண்டு போக மாட்டான். அடுத்தாண்ட போன் பண்ணி சொல்லுவான், ரெண்டாயிரம் உடனே வாங்கிச்சிருவான்.
இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே இன்னும் நாமளுக்கு பணம் கொடுத்து ஆதரித்தவர்கள் இந்த அனைத்து நாடார்பட்டியிலே வாசகம் செய்யும் ஸ்ரீ பிரம்மராட்சதை அம்மன் தளவாய் மாடசாமிக்கு கோமரத்தார்கள்.
சிங்கார மேடையில சீமாதி சீமாங்கள் எல்லாம். ஆமா, சரி, ஆடும் குலகோமரங்கள்
நாமளை போல் வில்லிசை கலைஞர் எனது அன்பு சகோதரர்
வில்லிசையில இசை சக்கரவர்த்தி இல்லாது.
தலைமை பாடகர் அண்ணா எம் கோபாலகிருஷ்ணன் அவர்கள், அன்னாருடைய மகன்களாகிய அன்பும் பண்பும் பாசத்திற்குரிய எனக்கு மருமக பிள்ளை ஜி பிரபாகரன் அவர்களும், இளைய மருமக பிள்ளை ஜி சரவணன் அவர்களும், ஜி கார்த்திக் அவர்கள் அன்பு திரு கருத்தினாலும்
ஆமா, நம்ம மரும பிள்ளை இல்லையா? ஆமா, சரி, ஆமா, அவன்தான் வில்லிசை பிடிக்காம நினைக்க. ஆமா,
நாமளுக்கு 101 ரூபாயை 101 லட்சமாக
அப்பா தொழில வந்து பார்க்கணும், அதான் வாழையடி வாழை.
பார்க்கணும்ல.
அது தொழில் பார்க்கணும் பத்தியாடா? அதான் இருந்தாலும் வந்து மறுபடியும் வில்லு இருக்கு அந்த ஊர்ல.
ஆமா, அணிந்த நாடார் பெட்டியிலே ஒரு வில்லு இருக்கு. நம்ம கோபால அண்ணாச்சி பிள்ளைன்னு தெரியணும் இல்லையா?
ஆமா, எல்லாருக்கும் தெரியணும்ல.
அப்படி பாசத்தோடு எனக்கு 101 ரூபாயை 101 லட்சமாக, அப்பலேயும் நம்மளுக்கு 100 ரூபா, இப்பவும் நம்மளுக்கு 101 லட்சம் நான் அடுத்தாங்களே இருக்கு.
முதலையும் பணம் கொடுத்துள்ளார்கள். ஆமா ஆமா, மறுபடியும் சேர்ந்துல கொடுத்துருக்காவா? ஆமா ஆமா ஆமா
அப்படி பாசத்தோடு பணம் கொடுத்து ஆதரித்தார்கள்.
ஆமா ஆமா,
அதோடு ஓம் நமச்சிவாய வாழ்க, ஓம் சாமியே சரணம் ஐயப்பா.
வாழ்க சரணையப்பா. ஆமா, சாமியே சரணையப்பா. ஆமா
ANP Makara Jothi குருப்சி
ஆமா
சாமி குருசாமி, ஐயப்ப சாமியா இருக்கட்டும், திருச்செந்தூர் முருகனா இருக்கட்டும், நம்ம அண்ணாச்சி மாலை போட்டுருவாங்க பார்த்துக்கோங்க.
ஆமா ஆமா, இருக்கட்டும். ஆமா காளி குருசாமி.
காளி அவர்கள் குருசாமி, காளி குருசாமி அவர்களும், அதோடு நமது அன்பு சகோதரர் வில்லிசை கலைஞர் அண்ணா எம் கோபாலகிருஷ்ணன் அவங்களும் குருசாமி தான்.
ஆமா, அவர்களும் நம்ம அண்ணாச்சி. ஆமா, அவளும் மாலை போட்டு கோயிலுக்கு போவோம்.
ஆமா, அவர்களோடு பிரபாகரன் அவர்களும், அதோடு சாலமோன் ராஜா அவர்களும், பூசத்துறை அவர்களும், யோகேரன் அவர்களும், கார்த்திக் அவர்களும், சுரேஷ் அவர்களும், கண்ணன் அவர்களும், ஜெனிகா அவர்களும், உதய செல்வா முருகன் அவர்களும் இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே நாமளை ஆதரிக்க வேண்டும் என்று எனது அன்பு சகோதரர் குருசாமி வில்லிசை தலைமை பாடகர் ஐயா கோபாலகிருஷ்ணன் அவர்களும், குருசாமி காளி அவர்களும், இவர்கள் அனைவர்கள் சார்பாக இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே நாமளுக்கு 101 ரூபாயை 101 லட்சமாக அள்ளி தந்து ஆதரித்துள்ளார்கள்.
ஆமா, சரி, ஆமா, ஆமா, அவர்களும், சரி, ஆமா, அவர்களும், ஆமா, சரி, ஆமா, நம்ம அண்ணாச்சி கோவலன் சர்வா கொடுக்காவல். ஆமா என்று, சரி, ஆமா ஆமா ஆமா, மரும பிள்ளைகளெல்லாம் நடையில எல்லாரும் உள்ளார்கள், ஆமா,
அதோடு இந்திரகாளி சாஸ்தா துணையாக வாழும் ஸ்ரீ பச்சாத்தி மாடசுவாமி ஸ்ரீ செந்தூர் முருகன் குரூப்ஸை சேர்ந்த ஐயா பி சண்முக நாடார் அவர்கள், எஸ் மகாலட்சுமி அவர்களுடைய குடும்பத்தினர்கள், எஸ் குமார் அவர்களும் லட்சுமி அவர்களும், அதோடு கே பானு சர்மா அவர்களும் கே சுதர்சன் அவர்களும் இந்த ஐயா பி சண்முக நாடார் மகாலட்சுமி அம்மா பேர்ல நம்மளுக்கு ஒரு 1500 ரூபா வந்திருக்கு.
துணை கொண்டு வாழும் ஆமா, ஆமா, சரி, ஆமா, அவர்களா, ஆமா, அவர்களும், ஆமா, சரி, ஆமா. ஓ, அவ்வளவு வந்திருக்குமா?
ஆமா, நேற்றையில இருந்து இது வந்துகிட்டே தானே இருக்கு.
ஓ, வந்துட்டாரு வந்துட்டாரு
இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையில் ஆமளுக்கு பணம் கொடுத்து பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள்.
மேடையில. ஆமா
இந்த அனைந்த நாடார் பெட்டியிலே வாசகம் செய்து வரக்கூடிய சான்றோர்கள் சமுதாய மக்கள் எல்லாம் எனக்கு பணம் கொடுத்தவர்களும் பணம் கொடுக்காதவர்களும் இனிமேல் கொடுக்கக்கூடியவர்களும்.
ஆமா, எவனா கலைஞரை மதிக்க கலைஞர் மதிக்க கொடுக்கணும் இல்லையா?
ஆமா, நம்ம நெல்லை மாவட்டத்திலே இந்த அனைந்த நாடார் பெட்டியிலே கலைஞர்கள் வாழ்ந்த இடம், கலைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இடம் பார்த்துக்கோங்க.
அதனால கலைஞரை மதிப்பார்கள். இந்த ஆறா பெட்டி தான்.
இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே சகோதரியை ஆதரித்த அன்பு உள்ளங்கள் அனைவர்கள் குடும்ப குல கோத்திரம் எல்லாம் ஈசன் பகவானோட அருளா அருளாலே எகையிலை போலே
ஆமா, எல்லாம் அருளால ஆல அவரே வாழ்க வாழ்க கையில போலா போட் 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 போட்.
அவர்கள் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வேணும், பட்டி பெருக வேணும், பால்பானை பொங்க வேணும், நோயற்ற வாழ்வோடு
வேணோ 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 ஓடே
குறைவற்ற செல்வத்தோடு அவர்கள் வாழையடி
வாழையாக ஆக
வாழையாக வளர வேணும்.
கையிலே போக வளரணுமா?
அந்த மாந்திரவாதி பெரும்புலைய
ஏ
மையோடும் செமிழோடும் மாந்திர தொழிலோடு வையகத்தில் வல்லவனா, வையகத்தில்
ஓடோ ஓடே வல்லவந்தா
மாந்திரத்தில் பொல்லாதவன்.
போட் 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 போட். அவன் மாந்திரத்தில் பொல்லாதவன். போட் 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 போட். ஓய்,
அப்படியே காளி பெரும்புலையன் வாழ்ந்து வருகின்ற பொழுது நந்தம்பனல் ஊரிலே மாந்திரவாதி பெரும்புலையனும் மனைவியாகிய புலக்கொடியானவா அந்த நந்தம்பனல் ஊரிலே வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமா ஆமா.
மன்னவேணும் தேவியுமாத, மன்னவனும் தேவியுமாத, மாந்திரவாதி பெரும்புலையா புலையன் தேவி புலக்கொடியா மனமகிழ்ந்து வாழ்ந்து வாரார். கொண்ட வேணும் தேவியுமா
தியாவியுமா
குணமுடனே வாழ்ந்து வாரார்.
ஆண்டு வாரா போலோ எண்ணெய் போலுமா போலோ தோழர் போல தோழர் போல
எள்ளுக்கு எண்ணெய் போலும் ஐயா என்னை என பிரியா பொருத்தமுடன் வாழ்ந்துவார்.
வாரே
நகமும் சதையும் போலே நலமுடனே வாழ்ந்து வாரார்.
போலே வாரோ
மன்மதனோர் அதிகம் வாழ்ந்து வரும் நாளை ஐயம் மாந்திரவாதி புலையனுக்கு மனைவியான புலக்கொடிக்கு சொத்தாலே குறைவா சுகத்தாலே
குறையும் இல்ல, அவனுக்கு தாளம் இல்ல,
பாலால குறைவும் இல்லை, பாக்கியத்தால் தாழ்வும் இல்லை, மண்ணால குறைவும் இல்லை, மனையால தாழ்வும் இல்லை. அங்க என்ன இருந்து என்ன செய்ய, என்ன இருந்து
என்ன செய்யும் அவங்க இல்ல.
அவருக்கு ஏந்தும் பிள்ளை.
போடு போடு அவனுக்கு யாந்து பிள்ளை அங்கு இல்ல.
மாட மாளிகை கூட கோபுரம். கனியில சிறந்த கனி என்ன கனி?
பிள்ளைக்கனி பிள்ளைக்கனி
உனக்கு என்ன கனி பிடிக்கும்? பெரிய
மனிதனாரு பிடிக்கும். ஓ மனிதனாரு பிடிக்கும்.
அந்த காலத்திலே குழந்தை இல்லைன்னா குடும்பம் தலைக்காது.
ஆமா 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 ஆமா.
வம்சம் தலைக்கணுமானா ஒரு வாரிசு இருக்கணும்.
ஆமா கும்பிட கொலையத்தை வணங்கணும் பத்தீங்களா?
அதனால காளி புலையனை அழைத்த புலக்கொடியானவா எங்கனவா ராஜ மன்னா ராஜ,
ஆமோ ராஜமல்லா
எங்கனவா ராஜ மன்னா
ராஜமல்லா யா ராஜகேளேயா ராமனாவர
எஜமான ரஜகிளிய ரஜ மன்னாதி மன்னவரே மகுடமுடி ராஜ மன்னா
ராஜமல்லா
இந்த நந்தம்பு நல்வூராதிலே உங்களுக்கு சொத்தால குறைவும் இல்லை,
ஊராதேல
சுகத்தால தாழ்வும் இல்லை,
தாழும் இல்ல,
பாலால குறைவும் இல்லை,
குறையும் இல்ல,
பாக்கியத்தால் தாழ்வும் இல்லை.
தாழும் இல்ல,
என்ன பவனாமல் செய்தோனாம்
நாம செய்தோம்
இதுவரைக்கும் குழந்தை இல்லை.
குழந்தை இல்ல.
ஏ எங்கனவா ராஜமன்னா மலையாள தேசத்தில என்னை மலடி மலடி என்று மக்கள் எல்லாம் பேசுவார்கள். இரிசி மலடி என்று எனத்தார்கள் பேசுவார்கள். ஏ மலடி பட்டம் மாறுவதப்போ நாம் மக்களோடு சேர்வதப்போ இரிசி பட்டம் மாறுவதப்போ எனத்தோட சேர்வதப்போ என் கணவா ராஜமன்னவா
ஏ மன்னவா மனவாளா
மண்ணும் மனை இருந்தும் பொன்னும் பொருள் இருந்தும் சொத்து சுகமெல்லாம் இருந்தும்
இருந்து கொண்டு
சொத்தை ஆள்வதற்கு நாமளுக்கு பிள்ளை இல்லாத குறைகள் என்ன மன்னவா?
என் மன்னவா மனவாளா
மதலை இல்லா வாசலுக்கு மாநிலத்தார் வரவேமா,
ஏ வரவே மாட்டா
குழந்தை இல்லா வாசலுக்கு எங்க நவராஜ மன்னா பிள்ளை இல்ல சாதம் அது புழுவா இருக்குதையா. மதலை இல்ல சாதம் அது மருந்து போல் இருக்குதையா. குழந்தை இல்ல சாதம் அது குழந்தை இல்ல
சாதமாதே
எனக்கு குப்பையா தோணுதையா.
தோணுதையா. போட் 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 இன்னைக்கு குப்பவாலா
என் கணவா ராஜ மன்னா மன்னாதி மன்னவா மகுடமுடி ராஜா
என்று மகிழ மொழி ராஜாதி ராஜமல்லா.
பிள்ளை இல்லாத குறைகள் என்ன?
அமோ பிள்ளைகளா குறைகள் என்ன? நம் பாதவத்தி சண்டாளி புலக்கொடிக்கு நான் என்ன பாவத்தை செய்தானோ இதனால இது வரைக்கும் புள்ள உண்டா?
என் கணவா ராஜா மன்னா ராஜா எஜமானே கிளிய
கிடையாதா? யாரதகிளேயா
எனக்கு மழை பெய்த முற்றத்தில
முத்தத்தில
மண்ணளைய மதலை இல்லை.
மதுளையில
மண்ணளைந்த கையால
கைகளாலேயா
மடிபிடிக்க மைந்தன் இல்லை.
மைந்தலில
நிறகுடத்து தண்ணீரில
தண்ணீரில
நின்றளம்ப பிள்ளை இல்லை.
பிள்ளையில
குறகுடத்து தண்ணீரில
தண்ணீரில
கோரி வைக்க குழந்தை இல்லை.
இல்ல
வட்டிலில சாதம் போட்டா வாரி உண்ண பிள்ளை இல்லை.
சாதம் போட்டா பிள்ளை இல்லையா
இலையதிலே சாதம் போட்டா
சாதம் போட்டா
எடுத்து உண்ண குழந்தை இல்லை.
குழந்தை இல்லையா
கறிக்கரைக்கும் தேங்காயில கையேந்த பிள்ளை இல்லை. எங்க நவராஜ மன்னா வெள்ளரிக்க தோட்டத்திலே என்னோட விளையாட
குழந்தை இல்ல
சீனரிக்க தோட்டத்தில் என் கூட சேர்ந்து வர
பிள்ளை இல்ல
பூசணிக்க தோட்டத்தில எனக்கு பூ பறிக்க பிள்ளை இல்லை.
பிள்ளை இல்ல
ஐயா கத்தரிக்க தோட்டத்தில காய் பறிக்க
குழந்தை இல்ல
எனக்கு யாருடைய சோதனையோ யமனுடைய தீவினையோ காலத்தில் மிதிப்பயனா கடவுளோட
ஐயோ ஐயா
மன்னா ஒளியில் மிதிப்பயனா உடையவன் சோதனையா முன் செய்த பாவந்தான் முடிந்ததோ இப்பிறவில். உங்க அம்மா செய்த பாவந்தான், உங்க அம்மா செய்த பாவந்தான், உங்க அப்பா செய்த
பாவந்தானோ பாவம் இல்ல ஆத்தா செய்த பாவம் தானே.
அவ ஏங்குவாளாம் புலம்பு புலக்கொடியால் ஈசனைத்தான் அலறுவாளாம் புலம்புவாளாம்.
புலம்புவாளா பெண்கோடியா புலம்புவாளா நோதாளா நோதாளா ஏ அலறு வாழா.
அதோடு இன்னும் நாமளுக்கு அன்பளிப்பு செய்
அம்மா சீமாதி சீமாங்கள் செல்ல பூவதிகள் எல்லாம் ஆமா
சில சீமான்கள் என் நகரத்திலே வாசகம் செய்யும்
இந்த அணஞ்சி நாடார் வீட்டிலே வாசமம் செய்யும்
ஸ்ரீ இந்திரகாளி சாஸ்தா ஐயனார் பச்சாத்தி மாடசாமிக்கு ஆடுங்குல கோமரத்தார்கள்.
துணை கொண்டும் நமக்கு அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து அம்மா
அண்ணாச்சி வந்தாவளோ எனக்கு தெரியாதுடா. நம்மளுக்கு அட்வான்ஸ் கொடுத்து ஆதரித்த செல்ல சீமான்கள் செல்வ பூவதி வந்த சகோதரி நாமல் கௌரவப்படுத்தி ஆதரிக்க வேண்டும் என்று அன்பும் பண்பும் பாசத்திற்குரிய ஐயா எஸ் லட்சுமண நாடார் அவர்கள், அன்னாருடைய அருந்தவ செல்வர்கள் அன்பிற்குரிய அண்ணா எல் பூலால் சேட் அவர்களும், எல் தங்க ரத்தினம் அவர்களும், எல் பாஸ்கர் அவர்களும், எல் பரமசிவன் அவர்கள் அன்பு திரு கரத்தினாலும்
ஆமா ஆமா நம்ம அண்ணாச்சி ஆமா செல்வர்களெல்லாம் ஆமா சேட் அவர்களும் ஆமா அவர்களும் நமக்கு ஒரு சால்வை புது பொன்னாடை கொண்டாந்து
இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே பச்சாத்தி மாடசாமி புகழ்பாடும் நாமளுக்கு ஒரு இலைக்கு ஒரு 1000 பொன் பெறக்கூடிய பட்டு சால்வை
ஆமா அவன் பெரிய நல்லா பெரிய சால்வை
அப்படியே வச்சிருக்க தாளக்கார் தூக்கிட்டு போயிடாம.
நம்ம அண்ணாச்சி கொண்டாந்து சிறப்போடு நமக்கு பொன்னாடை போத்தி
இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே நம்மளுக்கு சால்வை போட்டு மரியாதை செய்து கௌரவப்படுத்தி உள்ளார்கள்.
101 லட்சம் கொடுத்து ஆமா
ஸ்ரீ இந்திரகாளி ஐயனார் சாஸ்தா பச்சாத்தி மாடசாமிக்கு ஆடுகுல கோமரத்தார்கள்.
துணை கொண்டு வாழும் குலகோமரங்கள்.
ஐயா இயேசு லட்சுமண நாடார் அன்னாருடைய அருந்தவ செல்வர்கள் அண்ணா எல் பூலால் சேட் அவர்களும், எல் தங்கரத்தினம் அவர்களும், எல் பாஸ்கர் அவர்களும், எல் பரமசிவம் அவர்களும் 4 பேர்களுமே நான்முகனை போல் வந்து எனக்கு பாசத்தோடு பணமும் 101 ரூபாய் கொடுத்து எனக்கு பொன்னாடை போட்டு கௌரவப்படுத்தி ஆதரித்து உள்ளார்கள்.
ஆமா ஆமா அவர்களும் ஆமா பொன்னாடை போத்தி பொன்னாடை போத்தி அவருக்கு அப்புறமாக
அன்னார்களுக்கு அப்புறமாக பாடும் நாமலுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்த இந்திரகாளி சாஸ்தா பச்சாத்தி மாடசாமிக்கு ஆடுங்குல கோமரத்தார்கள்.
யாரு? சீமாதி சாஸ்தா இந்த பச்சாத்தி மாடசாமி குலகமரங்கள்.
ஐயா பி சண்முக நாடார் அம்மா மகாலட்சுமி அம்மாள் அவர்களோடு நெல் அறுவடை இயந்திரம் வைத்திருக்கும்
ஆமா சரி. ஓ நெல் அறுவடை யாந்திரத்துக்கு கருவறுப்பு மிஷின் வச்சிருக்கோம் ஆமா
உரிமையாளர் அண்ணா எஸ் கண்ணன் அவர்களும், கே துரையம்மாள் அவர்களும்,
சரி. ஆமா
கே லாவண்யா அவர்களும், கே பாலசரண் அவர்கள் அன்பு திரு கரத்தினாலேயும் நாமளுக்கு 101 லட்சம் ஒரு கோடியாகவே அள்ளித்தந்து ஆதரித்துள்ளார்கள்.
சரி. ஆமா இவர் பணம் கொடுத்து பரிசீலித்துள்ளார்கள்.
அவர்களுடைய வழி வழி வம்சங்கள் உற்றார் உறவினர்களோடு ஈசன் பகவானோட
இந்த பச்சாத்தி மாட அருளால அருளால
அருளாலே எக கையிலை போலே
யவகையில போலா. போட் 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 போட்.
அவர்கள் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வேணும்.
ஏ ஆ ஓ ஆ யாகே
செய்யும் தொழில் எல்லாம் விருத்தியாகி தொட்டில் குழந்தை முதல்
ஏ ஆ ஓ ஆ
கட்டில் கிழவர் வரை பச்சாத்தி மாட அருளால பலகாலம் வாழ வேணும்.
ஏ ஆ ஓ ஆ
ஐயோ கொம்ப மாட அருளாலே கொடிமாடன் கிருபையாலும் பேச்சி அம்மாள் அருளாலே தாயி இசக்கி அம்மாளோட
ஏ ஆ ஏ ஆ ஹலோ அருளால அலா அவ வாழ வேணும்.
அருளாலே எக கையிலை போலே.
போட் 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 வாழ வேணும்.
அப்படி பொலையனை அழைத்த புலக்கொடியானவள் மன்னா மகடமடி ராஜா மன்னா,
ஏ மல்லாதி மன்னவா,
இந்த மலையாள தேசத்திலே நாமளுக்கு பிள்ளை இல்லையே மன்னவா,
ஏ மனவாளா,
எனக்கும் ஒரு யோசனை தெரியுது.
என்ன கரித்தொழில் மறக்கணுமோ?
நீங்க கரித்தொழில மறக்கணும்.
அப்பந்தான் கர்மத்துக்கு பிள்ளை கிடைக்கும்.
கரித்தொழிலை மறந்தா கண்டிப்பா நாமளுக்கு குழந்தை உண்டு மன்னா.
ஆமோ,
உங்க மாந்திரீகத்தை நீங்கள் மறக்கணும் ஐயா.
மறந்தா தான் மலட கிடைக்கும்.
எங்க நவ ராஜமன்னா, எங்க நவ ராஜமன் எஜமான ரஜகிளிய கரித்தொழில மறந்திரானா கை குழந்த நமக்கு மாந்திரத்தை மறக்கணுமே.
மன்னா ராஜமல்லோ கணமோ நமக்கு உண்டே. மறந்திரானா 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 நமக்கு உண்டே.
மாந்திரத்தை மாந்திரத்தை மதலை ஒன்று நமக்கு.
நமக்கு மதலை ஒன்று நமக்கு உண்டு.
ஐயா இஞ்சி வைத்தா பிஞ்சி இறங்கும்,
பிஞ்சேரங்கோ
எனக்கு எற்போட்டா காய் காய்க்கும்.
ஐயோ காயும் காயும்
இந்திரனார் உடன் பிறந்தா
உடன் பிறந்தா
நான் இருசி என்று பேரும் கேட்டேன்.
யாரும் காட்டா
மஞ்ச வைத்த பிஞ்சு இறங்கும், மணல் போட்ட காய் காய்க்கும்.
காய் காயும்
நாம் மந்திரி உடன் பிறந்தா இன்னைக்கு மலடி என்று பேரும் கேட்டேன்.
காட்டா
பள்ளி ஒரு வாதி
ஒரு பாதியா
மலையாளம் அருவாதி
யாரோ பாதியா
வள்ளி வைத்து பூசை செய்ய
பூஜை செய்யா
நாம் மதலை இல்லாமா பாவி
பாபாவியா
கொழுந்தே ஒரு வாதி
ஏ
குற்றாலம் பேருவாதி.
வாதே.